வணக்கம் உறவுகளே, AGRICULTURE VEHICLE இன்னைக்கு நம்ம விற்பனை கொண்டு வந்திருக்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா JOHN DEEREல 5045Dங்கிற TRACTOR தாங்க விற்பனை கொண்டு வந்திருக்கோம். இதோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா 2018. ஓனர்ஸ்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் வரக்கூடிய வண்டி தாங்க இது. இந்த வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்த்தீங்கன்னா பம்பரும் ஊக்குப்பட்டு மட்டும்தாங்க அவைலபிளாக வருது. வண்டியோட டயர்ஸ்னு பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரிஜினல் டயராக தாங்க வருது. ஃப்ரண்ட் டயர்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயர் ரெண்டும் ஒரு 30% கண்டிஷனில் இருக்குது. பேக் டயர்னு பார்த்தீங்கன்னா பேக் டயர் ரெண்டும் ஒரு 80% கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியோட ஸ்பெஷல் எடிஷன் பார்த்தீங்கன்னா power steering, oil brake, double கிளர்ச்சியோட வரக்கூடிய வண்டிங்க இது. இந்த வண்டியோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 45 HP கேட்டகரியில் வரக்கூடிய வண்டிங்க இது. இந்த வண்டியை பயன்படுத்தி நீங்கள் அக்ரிகல்ச்சர் எக்யூப்மெண்ட் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே யூஸ் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய வண்டி தாங்க இந்த JOHN DEERE 5045Dங்கிற TRACTOR. இந்த வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா TN 79 Sankaran கோயில் ரிஜிஸ்ட்ரேஷன் கொண்ட வண்டிங்க இது. வண்டியோட மேனி அவுட்லுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. வண்டியோட இன்ஜினு, கியர் பாக்ஸு, கிரவுண்ட் எல்லாமே நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்கக்கூடியதா சொல்லி ஓனர் தரப்புன்னு சொல்லியிருக்காருங்க. வண்டியும் பார்த்தீங்கன்னா சேரோடாத வண்டி தாங்க இது. இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லியிருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு போட்டு வச்சுக்கோங்க. அப்போனா தான் நம்ம போடக்கூடிய எந்த மாதிரி வீடியோவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லியிருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 4,60,000 ரூபா சொல்லியிருக்காருங்க. அதுவுமே பிக்சடு பிரைஸ் கிடையாதுங்க. நேரில் வரும்போது அனுசரித்து பேசிக்கலாம் தான் சொல்லியிருக்காரு. இந்த வண்டியோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூரில் தான் இருக்குது. வண்டி பிடிச்சிருக்கவங்க டிஸ்கிரிப்ஷனில் ஓனரோட கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணி பேசிட்டு நேரில் வந்து வண்டியை ஓட்டி பார்த்து வண்டியோட புக் எல்லாத்தையும் நல்லா செக் பண்ணிவிட்டு வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் வாங்கிக்கோங்க. இதே போல் நம்ம சேனல் மூலமாக உங்களுடைய விவசாய உபகரணங்கள் மற்றும் பழைய டிராக்டர்களை விற்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை ஓட்டில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.